உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். சூதாட்டம் விளையாடி வழக்கு போட்டால் அதனை ரத்து செய்ய முடியுமா? எப்போது? இது தொடர்பாக தெலங்கானா உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கினுடைய மனுதாரர் தெலங்கானா உயர்நீதிமன்றத்திலே குவாஷ் பெட்டிஷன் ஒன்றை தாக்கல் செய்கிறார். அதிலே நான் ஒரு ஆசிரியராக பணிபுரிகிறேன். என் மீது காவல்துறை அதிகாரி அவர்கள் சூதாட்டம் விளையாடியதாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து என் மீது வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். ஆகவே அந்த எஃப்ஐஆரை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் மனுவிலே கூறுகிறார். விசாரணை செய்த நீதியரசர் அவர்கள் சூதாட்ட சட்டம் பிரிவு 9 உட்பிரிவு 1 கீழாக ஒரு சூதாட்டம் என்பது மக்கள் பயன்படுத்துகிற இடமோ அல்லது மக்கள் அணுகுகின்ற இடமோ அல்லது தெருப்பாதையோ இது போன்ற ஒரு பொதுவான இடத்திலே அந்த சூதாட்டம் விளையாடுகின்ற அந்த நபர்களுக்கு 6 மாதங்கள் வரை சிறை தண்டனையும் 5000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படும். ஆனால் குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிற இந்த ஆசிரியரானவர் பொது இடத்திலே அந்த சூதாட்டத்தை விளையாடி இருக்கிறார் என்பதை காவல்துறை அதிகாரி அவர்கள் நிரூபிக்கவில்லை. மேலும் காவல்துறை அதிகாரிகளுக்கு அந்த கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் மூலமாக எந்தவித சூதாட்டத்தில் இந்த ஆசிரியர் ஈடுபட்டு இருக்கிறார் என்கிற ஒரு புகாரம் தெரிவிக்கப்படவில்லை. ஆகவே வீணாக அதிகார துஷ்பிரயோகம் செய்து இந்த ஆசிரியர் மீது சூதாட்டம் விளையாடியதாக அவர் மீது போடப்பட்டு இருக்கிற இந்த வழக்கினை ரத்து செய்து உத்தரவிடுகிறது என்று சொல்லி இந்த தீர்ப்பிலே சொல்லப்பட்டு இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.